படித்ததில் பிடித்தது நிகழ்வில் இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இனிய வணக்கத்தை கூறி, இந்த இரண்டாவது நிகழ்வில் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்வதற்காக எடுத்துக்கொண்ட நூல் ஆய்வாளர் வ.உ.சியினுடைய ஆய்வாளர் என்று சொல்லலாம். வ.உ.சியும் காந்தியும் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் பன்னெண்டனா என்ற இந்த ஒரு ஆய்வு நூல் காலச்சுவடு பதிப்பகத்தினுடைய வெளியீடாக நூற்றி பதினான்கு பக்கங்கள் கொண்ட இந்த நூல். இந்த நூலின் விலை ரூபாய் நூற்றி நாற்பது. நான்கே நான்கு கட்டுரைகள் தான். முன்னுரை, அப்புறம் காந்தி வ.உ.சியை ஏமாற்றினாரா, சிறைக்கு செல்லும் காந்தி, தென்னாப்பிரிக்க தமிழர்கள், அப்புறம் முடிவுரை. இதுதான் கணக்கும் வழக்கும், அதை தான் முடிவுரைன்னு சொல்கிறார். பொதுவாக இப்போ ஒரு சாரம் இருக்குது, போலி தான் பொய் தான் வேகமாக பரவும். அதனால் இந்த காந்தி கணக்கு அப்படின்னு சொல்கிறப்பயே கூட நிறைய பேருக்கு இடையில ஒரு சர்ச்சை நடந்துச்சு. நிறைய பேர் உறுதியாகவே சொன்னாங்க, காந்தி கணக்குனா ஏமாற்றப்பட்ட கணக்கு, வராத கணக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை பற்றி தான் ஒரு கட்டுரையும் ஒரு இந்து தமிழ் திசையில் வந்துச்சு. அந்த கட்டுரையை படித்த பிறகு தான் இந்த நூல் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு ஏற்பட்டுச்சு. நிச்சயமாக நாம் நினைத்ததெல்லாம் தவறு. காந்தி கணக்கு என்பது ஆங்கிலேய அரசுக்கு தெரியாமல் அன்று இருந்த உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்துக்கிட்ட விடுதலை வீரர்களுக்காக பொதுமக்கள் செய்த மறைமுகமான உதவி தான் காந்தி கணக்கு. ஏமாற்றப்பட்ட கணக்கு கிடையாது. அதாவது ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு போகிறப்ப விடுதலை போராட்ட வீரர்களுக்கு அந்த ஹோட்டல்காரங்க உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனால் அன்றைக்கி இருந்தது ஆங்கிலேய அரசு, வெள்ளைக்கார அரசு. அப்போ ஆங்கிலேய அரசுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக அவங்க சத்தியாகிரகிகள் பூரா காங்கிரஸ் போராட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் செய்து செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தம் இது. அதாவது நீ என்ன செய்கிற, போய் எந்த கடைக்குனாலும் எந்த பொருள்னாலும் வாங்கிக்க, போயிட்டு கடை முதலாளிகிட்ட காந்தி கணக்குன்னு சொல்லிட்டு போயிரு, காசு கேட்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. இதை நம்மளை எப்படியெல்லாம் திரிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ நம்ம இணையத்தில் பார்த்தா கூட காந்தி கணக்கு அப்படின்னு போட்டால் பத்து காணொலி வருது, ஒன்பது காணொலியில் தவறான தகவல் தான் இருக்குது. வ.உ.சியை காந்தியடிகள் திட்டமிட்டு ஏமாற்றினார் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் இதை ஆய்வாளர் வெங்கடாசலபதி அவர்கள் மிகவும் ஆய்வு நோக்கில் ஆதாரத்தோடு மறுத்திருக்கார். காந்தி கணக்கு என்பது நிச்சயமாக கொடுக்கப்பட்ட கணக்கு அப்படின்றதுக்கு பத்தொம்போது கடிதங்களை சான்றாக காட் காட்டியிருக்கார். மொத்தம் இந்த நூலில் கடிதங்களுடைய கரெக்டு வடிவம், நகல், அதனுடைய ஒரிஜினல் எல்லாத்தையும் எங்கெங்கே எடுத்தேன்றதை சொல்லியிருக்காரு. நீங்கள் காந்தியினுடைய கையெழுத்தவே நீங்கள் இதில் பார்க்கலாம், இருக்குது இந்த புத்தகத்தில் பின்னிணைப்பில் கொடுத்துருக்காரு. மொத்தம் பத்தொம்போது கடிதங்கள் இந்த நூலில் இருக்க கடிதங்கள். அதில் காந்தி எழுதிய கடிதங்கள் பதினொன்று, வ.உ.சி எழுதிய கடிதம் எட்டு தான், பத்தொம்போது கடிதம். அதில் இன்னொன்று சிறப்பான செய்தி என்ன அப்படின்னா, காந்தியடிகள் வ.உ.சிக்கு எழுதிய ஒரு கடிதம் தமிழில் இருக்குது. தமிழில் கடிதம் எழுதியிருக்காரு ரெண்டு வரியில். அந்த கடிதத்தில் எந்த பிழையும் இல்லை. கையொப்பம் தமிழில் போட்டிருக்காரு. இன்றைக்கி இருக்க தமிழர்கள்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம யாரும் தமிழில் கையொப்பம் போடுறதில்ல. மோகன்தாஸ் காந்தின்னு தமிழில் கையெழுத்து போட்டிருக்காரு காந்தி. அந்த கடிதம் அந்த மோகன்தாஸ்ன்றதுக்கு இன்னும் போடாமல் மோகன்தாஸ் அப்படின்னு தன்னகரத்தை போட்டு பயன்படுத்தியிருக்காரு. அப்போ இதுதான் இந்த நூலில் இருக்கக்கூடிய சிறப்பு. அதோட இன்றைய நாள் இந்த பிப்ரவரி இருபத்தி ரெண்டு, அந்த நாளுக்கும் இப்போ இன்னைக்கு இந்த புத்தகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. காந்தியடிகள் தன்னுடைய விடுதலை போராட்டத்திற்கு தனக்கு மிகப்பெரிய முன்னோடியாக இருந்தது தமிழகத்தைச் சேர்ந்த தில்லையாடி வள்ளியம்மை தான். அவங்க மூலமாக தான் நான் சத்தியாகிரகத்தவே தெரிஞ்சுக்கிட்டேன், விடுதலை போராட்டத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சொன்ன செய்தி இதில் பதிவாயிருக்கு. இன்று அவங்களுடைய நினைவு நாள். தென்னாப்பிரிக்காவில் இருந்த தமிழர்கள் தான் எனக்கு முன்னோடின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி யாருமே தெரியாத ரெண்டு பேரை பற்றி இந்த நூல் பதிவு செஞ்சிருக்கு. வ.உ.சிக்கு அவங்களுக்கு இருக்க நட்பை பற்றி வ.உ.சி குறிப்பிட்டிருக்காரு. அதாவது தில்லையாடியில் இருந்த வேதியப்ப பிள்ளை, சுவாமி வள்ளிநாயகம் அப்படின்ற ரெண்டு பேரை பற்றியும் இந்த நூல் பதிவு செஞ்சிருக்கு. இந்த வள்ளி நாயகம்ன்றவர் யார் அப்படின்னா, எல்லாரும் வ.உ.சி சிறைக்கு செல்லும்போது பெருங்கூட்டமாக போய் அனுப்பிச்சி வச்சாங்க. ஆனால் அவர் ஆறு ஆண்டுகள் சிறையிலிருந்து விடுதலை பெற்ற பிறகு வரவேற்க போனவங்க மிகச்சிலர், ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் அவருடைய நண்பர் வள்ளி நாயகம். அதை இந்த நூல் பதிவு செஞ்சிருக்கு. அது மாதிரி இந்த வேதியப்ப பிள்ளை யார் அப்படின்னா, வ.உ.சி சிறைச்சாலையிலேருந்து வெளியில் வந்த பிறகு வறுமையில் வாடியப்ப, அப்புறம் சிறையில் இருந்தப்பெல்லாம் அந்த ஆறு ஆண்டுகள் வ.உ.சியினுடைய மனைவி வள்ளியம்மைக்கு மாதந்தோறும் தென்னாப்பிரிக்காவிலேருந்து ஜோகன்ஸ்பர்க்லேருந்து ஒவ்வொரு மாதமும் ஐம்பது ரூபா அனுப்பிச்சிருக்காரு. அவர் மாதந்தோறும் ஐம்பது ரூபா அனுப்பிச்சிருக்காரு. காங்கிரஸ் கட்சி கூட அனுப்பலை. ஆனால் இவர் தென்னாப்பிரிக்காவிலேருந்து வ.உ.சிக்கு அனுப்பிச்சாராம் குடும்ப செலவுக்காக. பிள்ளை குட்டிகளை வச்சு நீ கஷ்டப்படுவேமா, உன்னுடைய கணவர் சிறையில் இருக்கார், ஆனால் நீ குடும்பத்தை சமாளிக்கிறதுக்கு இந்த ரூபாயை வச்சுக்க அப்படின்னு சொல்லி வேதியப்ப பிள்ளை அனுப்பிச்சிருக்காரு. மாதம் மாதம் ஐம்பது ரூபா. சிறையிலிருந்து வெளிவந்த பிறகு வறுமையில் வாடுறாரு. அந்த வறுமையில் வாடுற காலகட்டத்தில் மூன்று முறை பண உதவி செஞ்சிருக்காரு. ஒரு முறை தென்னாப்பிரிக்காவிலிருந்து மணி ஆர்டர் மூலமாக ரூபாய் ஐநூறு அனுப்பிச்சிருக்காரு. ரெண்டாவது முறை ரூபாய் ரெண்டாயிரம் அனுப்பிச்சிருக்காரு இந்த வேதியப்ப பிள்ளை. மூணாவது முறை ரூபாய் ஐயாயிரம் அனுப்பிச்சிருக்காரு தென்னாப்பிரிக்க தமிழர்கள் திரட்டிய நிதி உதவியை. அந்த ஐயாயிரம் ரூபாயோடு தங்க கடிகாரம் ஒன்று அனுப்பிச்சாராம், தங்க கை கடிகாரம். அதெல்லாம் விற்று தான் கடனெல்லாம் அடைச்சேன்னு வ.உ.சி சொல்கிறார், ஒரு கடிதத்தில் சொல்கிறார். அதனால தான் இந்த வேதியப்ப பிள்ளை எனக்கு மிக நெருங்கிய நண்பர், செய் நன்றி அறிதலோடு நான் அவரை நிச்சயம் நினைத்து பார்க்க வேண்டும், அதனால என்னுடைய மகளுக்கு வேதவல்லின்னு பேர் வச்சேன்னு சொல்கிறார். இந்த வேதவல்லின்னு அவருடைய இரண்டாவது மகளுக்கு பேர் வச்சதுக்கு காரணம் இந்த வேதியப்ப பிள்ளை தான். இதுதான் இந்த கடிதத்தில் இருக்க சாரம். இப்போ நம்ம சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இந்த சந்திப்பு என்ன நடந்துச்சு அப்படின்றப்ப நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போ முதல் கடிதம் எழுதுகிறப்ப காந்தியடிகள் வந்து வ.உ.சிக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அப்படி எழுதுகிறப்ப, உங்கள் கடிதம் எனக்கு கிடச்சிச்சு, ஆனால் தென்னாப்பிரிக்காவிலிருந்து உங்களுக்கு பணம் கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல, என்கிட்ட எதுவும் பணம் இல்லை அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. பணம் என்னிடம் இல்லை, எதுவும் வந்து சேரவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் முதல் கடிதம். அது இவர் திரும்ப பதில் வந்து, இந்த மாதிரி தென்னாப்பிரிக்காவில் இருக்க தமிழர்கள்லாம் உங்கள்கிட்ட பணம் கொடுத்ததா எனக்கு தகவல் வந்துச்சு, அதனால் நீங்கள் அந்த கணக்குகளை சரி செய்து சரி செய்து எனக்கு வந்து கொடுங்க அப்படின்னு வ.உ.சி ஒரு பதில் கடிதம் எழுதுறாரு. அதுக்கு பிறகு சென்னைக்கு வா காந்தியடிகள் வர்றப்ப வ.உ.சியை நேராக போய் சந்திக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் சென்னைக்கு காந்தியடிகள் வர்றாரு. அப்போ போய் சந்திக்கிறாரு, வ.உ.சி நேரடியாக சந்திச்சிருக்காரு. அப்படி சந்திச்சதை மறுநாள் செய்தித்தாளில் வருது. செய்தித்தாளில் வந்தப்போ இருபது பேர்களுடைய இப்போ இவங்கவங்களாம் சந்திச்சாங்க காந்தியை வரவேற்றாங்க அப்படின்னு பேர் வருது. இருபது பேர் பேர் வருது. அந்த இருபது பேர் பேரில் வ.உ.சி பேர் இல்லை. எப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆங்கிலேயர்களை எதிர்த்து கப்பலை ஒட்டி செக்கிழுத்த அந்த அவர் சந்தித்த ஒரு பேர் அன்னைக்கு இல்லை பேப்பரில். அதான் அன்னைக்கு இருந்த விஷயம். சுப்பிரமணிய ஐயர் பேர்லாம் இருந்திருக்கு. அப்போ அப்போ என்ன செய்கிறாருன்னா திரும்ப இன்னொரு பதில் கடிதம் எழுதுறாரு வ.உ.சி எழுதுறப்ப, நான் உங்களை சந்திக்கணும், என்னை சந்திக்கிறதுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்குங்கன்னு கேட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதுக்கு இவர் காந்தி திரும்ப பதில் கடிதம் எழுதுறாரு. உங்களை சந்திப்பதற்கு நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு வருவதாக இருந்தால் ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்க முடியும்னு சொல்கிறார். இந்த ஒரு சில நிமிடம்னு அவர் சொன்னது வ.உ.சியை ரொம்ப புண்படுத்திருச்சு. உடனே பதில்